ஒரு டூ மினிட்ஸ் பகிரங்க அறிவித்தலும் நல்ல செய்தியும் என்னென்றால், முதலாவது நல்ல செய்தி வந்து எங்களுடைய ஊசி சின்னம் அது வந்து ரிசர்வ் பண்ணப்படும். இந்த ஒரு சுயேட்சை குழுவா நாங்கள் உள்ளூராட்சி உள்ளூராட்சி சபையில போட்டியிட்டாலும் ஊசி சின்னம் இந்த முறை நாங்கள் ரிசர்வ் பண்ணுவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்குரிய நடவடிக்கைகள் நடந்து அதுக்குரிய அனுமதிகளும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது வீதம் பெறுவதற்குரிய நடவடிக்கை. மற்ற சுயேட்சை குழுக்களும் என்னுடைய ஊசி சின்னத்துக்கு சண்டை பிடிக்க மாட்டோம் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நான் இருக்கிறேன். பட் அதுக்காக நான் அவ்வளவு வெயிட் பண்ணி தச்சும் வேணுமென்று யாராவது குழப்பினம் பண்றதுக்காண்டி நான் வேணுமென்று யாராவது குழப்பினம் பண்றதுக்காண்டி நான் அதை ரெஜிஸ்டர் பண்ற வேலையில் முடிஞ்சது. ஸோ இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஊசி சின்னத்துல தான் பெரும்பாலும் ரங்குவோம். தேர்தல் ஆணைக்குழு தான் அதுக்கு சம்பந்தமான முடிவுகளை தரவானும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. முதலாவது. ரெண்டாவது, என்னுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாரும் வந்து ஜாயின் பண்ணலாம்னு உங்களை சொல்லியிருந்தேன். ஸோ இப்படி என்னுடைய கட்சியில ஜாயின் பண்றது, உங்க கட்சியில தலைவர் நீங்க, செயலாளர் கௌசல்யா, வேறு யார் இருக்குன்ற நீங்க கேட்கிற வழிகளுக்கு சிலதுகளையும் தாண்டின ஒரு பதில் என்னுடைய முக புத்தகத்திலையும் இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா அதுல ஒரு லிங்க் கொண்டு இருக்கும், அதுலையும் மற்றும் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர் அல்லது சைபர் ஏழு ஆறு நோட் செவன் சிக்ஸ் நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு இந்த இதுலையும் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு இந்த ஃபார்ம் அப்ளிகேஷன் எடுக்கலாம். அந்த அப்ளிகேஷன்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய இப்போ எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கேன் என்றால் எனக்கு என்னுடைய கட்சியில வந்து மினிமம் ஒரு ஃபார்மை இங்கிலீஷ்ல வாங்கி ஒரு லட்சம் பேர் இருக்கிற கட்சி தேவையில்லை, பத்து பேர் இருக்கிற டேலண்ட் உள்ளாக்கள் கட்சியை தான் நான் ஆரம்பிக்க போறேன். ஸோ அது வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் எங்கேயும் இருக்கலாம், மலையத்திலையும் இருக்கலாம், கொழும்புலையும் இருக்கலாம். யார் என்றாலும் இந்த ஃபேஸ்புக்லையும் நான் இது போட்டிருக்கிறேன் பாருங்க. அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல முதல்ல உங்களோட டீட்டெயில் இருக்குது, ஃபேமிலி டீட்டெயில் இருக்கு, மற்றது உங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கு. நீங்களே பஃப்ரால ஜாயின் பண்ண போறீங்கன்ற ஒரு ஸ்கூட்டி பந்தி ஒன்று விட்டுருக்கேன். இது தவிர உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கேன். அதை விட கீழே ஒரு அஃபிடவிட் ஒன்று இருக்கு, அது சம்பந்தமா தெளிவா சொல்றேன். அந்த அஃபிடவிட்ல போட்டிருக்கு, நாங்கள் கட்சியாக இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல பஃப்ரா. ஸோ இந்த மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் எப்படி எலெக்ஷன் கேட்க போறோம்னு சொன்னா சுயேட்சை குழு, அதுக்குரிய தலைவர் யார்? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அதுக்குரிய செயலாளர் யார்? கௌசல்யா நரேந்திரன். இந்த கட்சியில நான் சேரும்போது கட்சியின் பெயரையோ அல்லது ஏனைய உறுப்பினர்கள் யாருடைய பெயரையோ நான் கெடுக்கிற அளவுக்கு எந்த மீடியா ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டேன், இதுலயும் ஜாயின் பண்ண மாட்டேன். எனக்கு சம்பந்தமா ஒரு முறைப்பாடு வந்தா நான் உடனடியாவே கட்சியிலிருந்து நீக்கப்படுவேன், தலைவரால் அது நீக்கப்படலாம். அது தவிர நான் எடுத்துக்கொண்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்கேயோ நான் இந்த கட்சியில நின்று எடுத்துக்கொண்ட அவ்வளவு அவ்வளவு பதவிகளும் வாரிதாகும். அதிகம் தவிர ஆஹ் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதை நான் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீங்க சைன் பண்ணி அந்த டேட் போட்டு ஒரு ரெண்டு விட்னஸும் சைன் பண்ணி ஒரு ஆஹ், சத்திய சத்திய கடதாசி ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கணும். அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா, பாராளுமன்ற உறுப்பினர், ஆஹ், இலங்கை பாராளுமன்றம், ஆஹ், ஸ்ரீ ஜெயவர்தனபுரம், அல்லது doctor Ramanathan Archchuna, member of parliament, parliament of Sri Lanka, ah, Sri Jayewardenepura என்ற அட்ரஸுக்கு நீங்க அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் doctor Arjuna at Gmail dot com, D R A R J U N double A, doctor Arjuna at Gmail dot com அந்த இமெயில் அட்ரஸுக்கும் நீங்க அனுப்பி வைக்கலாம். அல்லது சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு. ஒரிஜினல் டாக்குமெண்ட் எனக்கு வரணும். ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சென்ட் பண்ணணும். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா, பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை பாராளுமன்றம், ஸ்ரீ ஜெயவர்தனபுரம். மற்றது அதை எனக்கு அனுப்பி வைக்கலாம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாரும் நிக்கலாம், வயதில்லை இல்லை. பட் மினிமம் ஒரு ஃபோமை இங்கிலீஷ்ல வாசிச்சு அதுல அஹ், பதில் எழுதக்கூடிய அளவு தகுதி வேணும்னு நினைக்கிறேன். அது இல்லாம அரசியல் என்னோட செய்யற கஷ்டம். அந்த தகுதி இல்லாதாக்கள் கட்சியில சேர்ந்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. பட் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்டியிட போட்டியிட இயலாது. மினிமம் குவாலிஃபிகேஷன் ரீடிங், ரீட் பண்ண தெரிய வேணும். கதைக்கணும், இங்கிலீஷ்ல கதைக்கணும் எல்லாம் இல்லை, ரீட் பண்ண தெரியணும். ஒரு ஃபோம் பண்றது அந்த விளங்காட்டி பரவாயில்லை, ரீட் பண்ண தெரியாதாக்கள் எடுத்து ட்ரெயின் பண்றதுக்கும் தயாரா இருக்கிறேன். ஸோ கட்சியில சேர்றதுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தேர்தலுக்கான அடிப்படை ஃபார்ம் உங்களுக்கு நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். அது தவிர என்னுடைய புத்தகத்துல போட்டிருக்கேன். Thank you doctor Ramanathan.